11th மேக்ஸில் 7th chapter அணிகளும் அணிக்கோவைகளும். அதில் எடுத்துக்காட்டு 7.6. பின்னு ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, சின்னு ஒரு மேட்ரிக்ஸ், டின்னு ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்துட்டு 3B plus 4C, 3B plus 4C minus DI காண்க. கொடுத்துருக்க மேட்ரிக்ஸை ஃபஸ்ட்டு பிசிடி அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்தது 3B, first இதில் இருக்கக்கூடிய அந்த 3B காம்பினேஷனாக இருக்குல்ல, 3B 4C, அதை முதல்ல கண்டுபிடிச்சிக்கலாம். 3B அப்படிங்கும்போது இந்த பியை வந்து பிங்கிற மேட்ரிக்ஸ் இருக்குல்ல, அதை 3ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். 3யை வந்து ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் 3 into 2, 3 into 3, 3 into 0, அது மாதிரி நம்ம ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் என்ன பண்ண போகிறோம், மல்டிப்ளை பண்ண போகிறோம். அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணால் 3B equal to 3 2 are நமக்கு என்ன கிடைக்கும், 6, 3 3 are 9, 3 into 0 0, 3 into 1 3, 3 into minus 1 minus 3, 3 into 5 15. 3B find பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 4C, சிங்கிறத வந்து அந்த மேட்ரிக்ஸை 4ஆல் இப்போ மல்டிப்ளை பண்ணுறோம். 4 into minus 1 minus 4, 4 into minus 2 minus 8, 4 into 3 12, 4 into minus 1 minus 4, 4 into 0 0, 4 into 2 8. Next டிங்கிற matrix எடுத்துகிட்டு மைனஸால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம கொஷினில் வந்து 3B plus 4C minus டின்னு இருக்கா, அதனால் நம்ம இங்கே மைனஸால் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால மைனஸால் டிங்கிற மேட்ரிக்ஸை ஃபுல்லாக மைனஸில் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ வந்து கொடுத்துருக்க மாதிரி நமக்கு மூணு ஈக்குவேஷன், அதை ஒவ்வொரு ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டோன்னா 3B plus 4C minus D, 3Bக்கு ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருப்போம், 4Cக்கு ஒரு வேல்யூ, மைனஸ் டிக்கு வந்து மைனஸால் மல்டிப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாத்தையும் இதில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா மூணு மேட்ரிக்ஸையும் இந்த மாதிரி எழுதிக்கிறோம். ரெண்டு மேட்ரிக்ஸை ஆட் பண்ணி தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதையும் வந்து ப்ளஸ் தான் பண்ணியிருப்போம். இங்கே ஆனால் கொஷினில் நமக்கு மைனஸ் டின்னு இருக்குது, நம்ம தான் மைனஸ் முன்னாடியே இங்கே நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டோம்ல, அதனால் இங்கே ப்ளஸ்னு கொடுத்துக்கிறோம். ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இப்போ முன்னாடி நம்ம பார்த்த சம்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ரிக்ஸ் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு எலமெண்ட் அந்த அடுத்த மேட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் எலமெண்ட்டை ஆட் பண்ணி அந்த மாதிரி போட்டுப்போம், சப்ராக்ட் பண்ணி A plus B A minus B அந்த மாதிரிலாம் நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். இதில் வந்து மூணு மேட்ரிக்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது மூணு மேட்ரிக்ஸ்லேயும் உள்ள அந்தந்த எலமெண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இங்கே ஃபஸ்ட் எலமெண்ட்னா இதுலேயும் ஃபஸ்ட் எலமெண்ட், இதுலேயும் ஃபஸ்ட் எலமெண்ட், அது மாதிரி 6 minus 4 plus 0, 9 minus 8 minus 4, அடுத்தது 0 0 plus 2 plus 1, 3 minus 4 minus 5, minus 3 plus 0 minus 6, 15 8 plus 5, 6 4 இது எல்லாத்தையும் நம்ம ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி கண்டுபிடிச்சோன்னா ஆன்சர் வந்து நமக்கு என்ன கிடைக்குது, 2 minus 3 13 minus 6 minus 9 28. Thanks for வாட்சிங்.